சீஷர்களாய் சீஷிகளாய் அவரில் நிலைத்திருந்து உங்கள் உங்களுக்கு நியமித்த சிலுவையை எடுத்துக்கொண்டு பரிசுத்தமான சாட்சியாய் அவரை பின்பற்றுவீர்களா? சரி, கர்த்தர் நல்லவர். சபை கூடி வருதலிலும் சத்தியத்திலும் ஐக்கியத்திலும் அப்பம் பிட்குதலிலும் ஜெபம் பண்ணுதலிலும் கர்த்தருக்கென்று கொடுப்பதிலும் உறுதியாய் தரித்திருப்பீர்களா? சரி, கர்த்தர் நல்லவர். நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. இது உங்க வாழ்க்கையில மறுபடியும் ஒரு பிறப்பு. இதற்கு முன்னாடி எந்த காரியம் உங்கள் வாழ்க்கையில இருந்திருக்கலாம். ஆனாலும் இன்னைக்கு நீங்க அறி- அறிக்கை செய்தது போல உங்கள் சிலுவையை எடுத்துக்கொண்டு இந்த நாள் முதல் கொண்டு நடக்க போறீங்க. நீங்க எந்த
இயேசு கிறிஸ்துவின் அன்பு என்றும் மாறாதது. இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றும் குறையாதது. இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றும் குறையாதது. இயேசு கிறிஸ்துவின் அன்பு உன் மீறுதலுக்காய் இயேசு காயங்கள் பட்டார். உன் அக்கிரமங்களுக்காய் இயேசு நொறுக்கப்பட்டார். உன் மீறுதலுக்காய் இயேசு காயங்கள் பட்டார். உன் அக்கிரமங்களுக்காய் இயேசு நொறுக்கப்பட்டார். உனக்காகவே அவர் அடிக்கப்பட்டார். உன்னை உயர்த்த தன்னை தாழ்த்தினார். உனக்காகவே அவர் அடிக்கப்பட்டார். உன்னை உயர்த்த தன்னை தாழ்த்தினார். உன்னை உயர்த்த தன்னை தாழ்த்தினார். இயேசு கிறிஸ்துவின் அன்பு என்றும் மாறாதது. இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றும் குறையாதது.
இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றும் குறையாதது. இயேசு கிறிஸ்துவின் அன்பு. பாவி என்றுன்னை அவர் தள்ளவே மாட்டார். ஆவலாய் உன்னை அழைக்கிறாரே. பாவி என்றுன்னை அவர் தள்ளவே மாட்டார். ஆவலாய் உன்னை அழைக்கிறாரே. தயங்கிடாதே, தாவி ஓடி வா, தந்தை இயேசுவின் சொந்தம் கொள்ளவா. தயங்கிடாதே, தாவி ஓடி வா, தந்தை இயேசுவின் சொந்தம் கொள்ளவா. தந்தை இயேசுவின் சொந்தம் கொள்ளவா. இயேசு கிறிஸ்துவின் அன்பு என்றும் மாறாதது. இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றும் குறையாதது. இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றும் குறையாதது. இயேசு கிறிஸ்துவின் அன்பு.